மயிலாடுதுறை ஒன்றியம் தர்மதானபுரம் ஊராட்சி மேல தர்மதானபுரம் கிராமத்தில் மூப்பனார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் பல ஆண்டுகளாக வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு சுடுகாடு செல்வதற்கான பாதை வசதி என்பது இல்லாமல் இரண்டரை கிலோமீட்டர் தூரம் வயலில் சடலத்தை தூக்கி செல்லும் அவல நிலைதான் இருந்து வந்தது. இந்நிலையில் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று இந்த மக்களுக்கு சுடுகாட்டு பாதை வசதி கேட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடத்த திட்டமிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போராட்டத்திற்கு முன்தினம் மயிலாடுதுறை கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியர் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையின் போது மயிலாடுதுறை கோட்டாட்சியர் யுரேகா சம்பந்தப்பட்ட கிராமத்திற்கு சென்று ஆய்வு செய்ததின் அடிப்படையில் அந்த பகுதி மக்களின் பிரச்சனையை கருத்தில் கொண்டு அரசுக்கு சொந்தமான பொது வழியில் இந்த பகுதி மக்களின் சடலத்தை எடுத்து செல்லலாம் என்று உத்தரவு பிறப்பித்தார். அந்த பகுதியில் நேற்று முன்தினம் இறந்த ஆர் செல்வம் என்பவரின் சடலத்தை மேற்கண்ட கோட்டாட்சியர் உத்தரவின் பேரில் நேற்று பதினொன்றாம் தேதி அவரின் உடலை அந்த வழியாக எடுத்து செல்லும்போது ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவித்து வந்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் தடுத்து செல்லாமல் எடுத்து செல்லாமல் தடுத்தனர். இந்நிலையில் இது குறித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் சீனிவாசன் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தார். மயிலாடுதுறை கோட்டாட்சியர், வட்டாட்சியர், வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்த மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதில் எந்தவித முன்னேற்றமும் இல்லாத சூழலில் அவர்களை கைது செய்து மேற்கண்ட வழியாக சடலத்தை கோட்டாட்சியர் தலைமையில் போலீஸ் பாதுகாப்புடன் எடுத்து சென்று தகனம் செய்யப்பட்டது.
நீங்க யார் யாருக்கிட்ட எதை பேசி முடிவு எடுக்கணும்? நீங்க ஏதாவது சொன்னாதான்.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.